நம்ம மனம் அமைதியாக இருக்கணும்னா நம்ம தியானம்லாம் பண்ண வேண்டாம். நம்ம வந்து பேச்சில் அமைதி இருந்தால் மனசில் அமைதி இருக்கும். பேச்சில் வந்து நம்ம பொய் சொல்கிறோம், ஏமாத்துகிறோம், அப்புறம் வந்து கெட்ட வார்த்தை போடுறோம் அப்படின்னா நம்ம மனசில் அமைதி இருக்காது. அப்போ நம்ம வந்து தியானம் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம பேசுகிறத திருத்திக்கணும். பேசுகிறத திருத்திக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பேசுகிறதுல என்னென்ன தப்பு இருக்குது அதை வந்து நம்ம திருத்திக்கிட்டே வரணும். நம்ம யார்கிட்ட எப்படி பேசுகிறோம், மரியாதையாக பேசுகிறோமா, பணிவாக பேசுகிறோமா, பிறரை புண்படுத்துகிற மாதிரி சண்டைக்கு இழுக்கிற மாதிரி நம்ம பேசுகிறோமா, எப்போ யாரையா வம்புக்கு இழுக்கிற மாதிரி பேசுகிறோமா, அல்லது ஒருத்தரை பற்றி நம்ம இன்னொருத்தர்கிட்ட குறை சொல்கிறோம், இது வந்து அல்லது அது குறை சொல்லும்போது நம்பிக்கையானவரிடம் அது போன்று பேசுகிறோமா, சும்மா பாட்டுக்கு யாராவது அவங்கள பற்றி இவங்ககிட்ட பேசுகிறது, இவங்கள பற்றி அவங்ககிட்ட பேசுகிறது. நீ யாருக்கிட்ட ஒருத்தரை பற்றி இன்னொருத்தரை பற்றி சொல்லும்போது யாருக்கிட்ட சொல்கிற, அவங்க உனக்கு நம்பிக்கையானவங்களான்னு பாரு. சொல்லக்கூடாதுன்ட்டு ஒன்றும் இல்லை, ஆனால் முதல்ல நீ யாருக்கிட்ட சொல்கிறியோ அவங்க உனக்கு நம்பிக்கையானவங்களான்னு பாரு. நீ இவங்ககிட்ட நம்பி சொல்லுவ, இதை போய் அவங்ககிட்ட அவர் வந்து என்ன பண்ணுவார், நீ யாரை பற்றி குறை சொன்னியோ அவர்கிட்ட போய் சொல்லிவிடு, இந்த மாதிரி உன்னை பற்றி இப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் போட்டு கொடுத்துருவார். அப்போ இந்த பயம் உனக்கு இருக்கும்போது உனக்கு மனசில் அமைதி இருக்காது. அது மாதிரி பாதுகாப்பாக பேச கற்றுக்கிட்டாலே போதும். பாதுகாப்பாக பேசணும், நம்பிக்கையானவர்களிடம் பழக வேண்டும். யார் நல்லவங்க கெட்டவன் தெரியாமலே நீ பழகுறது. நம்பிக்கையெல்லாம் எனக்கு தேவையில்லை, நான் வந்து ஒரு ரவுடி மாதிரி யார்கிட்ட வேணாலும் என்ன வேணாலும் நான் பேசுவேன் அப்படின்னா மனசில் அமைதி இருக்காது. அப்போ அந்த மாதிரி அப்போ அது உண்மைகளை பேசணும். இந்த மாதிரி எப்படின்னா அந்த வந்து கடவுள் தான் மனுஷங்களை படைச்சான், நான் உயர்ந்த சாதி, நாங்கள் வந்து நீங்கள் தாழ்ந்த சாதி, இதெல்லாம் வந்து பொய் தானே. பொய் பேசக்கூடாது. இதுவும் வந்து ஒரு பேச்சில் பாதுகாப்பற்ற ஒரு பேச்சுங்கிற, ஒரு பேச்சில் அமைதி இல்லைங்கிற, இது வந்து ஒரு பிரச்சனையை உருவாக்குற மாதிரி, சண்டைக்கு இழுக்கிற மாதிரி தானே. நான் உயர்ந்த சாதி, நீ தாழ்ந்த சாதி, நாம் உயர்ந்த சாதியில் பிறந்துட்டோம், இப்படிப்பட்ட நம்பிக்கையெல்லாம் இருக்குல்ல. நம்ம ஒரு உயர்ந்த மதத்தில் பிறந்துட்டோம், நம்ம கடவுள் தான் உண்மையான கடவுள் அப்படின்னு நம்புறது. இந்த மாதிரி இது எல்லாமே வந்து பேச்சில் பாதுகாப்பு இல்லை. நாமெல்லாம் ஒன்றுன்னு சொல்கிறதுல ஒரு பேச்சில் பாதுகாப்பு இருக்குது, அமைதி இருக்குது. மனிதர்கள் அனைவருமே ஒன்று, எல்லாருமே நல்லா இருக்கணும், நீயும் நானும் ஒன்று அப்படின்னு சொல்கிறதுல ஒரு அமைதியான பேச்சு. அது பாதுகாப்பான பேச்சு. நாங்கள் உயர்ந்த சாதி, நீங்கள் தாழ்ந்த சாதி நான் அப்படின்னு சொல்கிறதுல நாங்கள் வந்து ஆண்ட பரம்பரை, இப்படியெல்லாம் நம்ம நம்புகிறோம் பாருங்கள். இந்த நம்பிக்கையெல்லாம் மனசில் அமைதி இல்லாமல் பார்க்கும் செய்யும். ஏன்னா நம்ம இந்த நம்பிக்கை இது மாதிரி பேசுகிறது. அப்போ நமது பேச்சில் பாதுகாப்பு இல்லாத போது, நமது பேச்சில் அமைதி இல்லாத போது, அப்போ மனசுலேயே அமைதி இருக்காது. அதனால் நம்ம போயிட்டு தியானம்லாம் பண்ண தேவையில்ல. தியானம் பண்ணுறதுக்காக 1 மணி நேரம் டெய்லி செலவழிக்கிறது, அதை விட நீங்கள் என்ன பண்ணணும், நம்ம பேசுகிற பேச்சில் என்னென்ன தப்பு இருக்குது அப்படிங்கிறத திருத்திக்கிட்டே வரணும். ஏதாவது நம்ம தப்பு பண்ணிட்டோமா நம்மளே நம்ம திருத்திக்கணும், ஒத்துக்கணும். ஆமாம், நான் அந்த இடத்துல நான் தப்பாக பேசிட்டேன், அதையும் நீங்கள் யார்கிட்டயா சொல்லிவிடுங்க.
பதிவு பண்ணணும். அதாவது நீங்கள் தப்பை உணர்ந்துறீங்கன்னா மனசுக்குள்ளே வச்சுக்காதீங்க, யார்கிட்டயா சொல்லணும். அப்போ தான் திருத்திக்கிட்டே வருவீங்க. இப்படி திருத்திக்கிட்டே கனிவாக பேச பழகிங்க. யார்கிட்டையும் கனிவாக பேசணும், யாருடைய மனசையும் புண்படுத்தாமல் பேசினாலே போதும், மனசில் வந்து அமைதி ஏற்பட்டுரும். தியானம்லாம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம பேச்சு பாதுகாப்பாக இல்லை, அப்புறம் பேச்சில் ஏகப்பட்ட மூட நம்பிக்கைகள், இயற்கைக்கு முரணான நம்பிக்கைகள்லாம் இருக்குதுன்னா மனசில் அமைதி இருக்காது. மனசுங்கிறது என்னது? அது ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு அறிவியல் படி செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. மனசுக்குன்னு ஒரு அறிவியல் விதிமுறை இருக்குது. அது இயற்கை விதிமுறைப்படி தான் செயல்படுது. மனசுங்கிறது என்னது? மூளையின் செயல்பாடு தான் அது. மூளைங்கிறது இயற்கை விதிமுறைப்படி செயல்படுது. மூளை வந்து இயற்கை விதிமுறைப்படி தான் உடல் உறுப்புகளெல்லாம் நிர்வகிச்சுக்கிட்டு இருக்கு. எப்படி வேலை செய்து கொண்டு இருக்கிறது. இதயத்தை நிர்வகிக்குது, அப்புறம் நுரையீரல், கல்லீரல், கணையம், உடலையே வந்து அது வந்து கரெக்டாக கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது அது இயற்கை விதிப்படி தான் செயல்படுது. அப்போ நீங்கள் பேசுகிற பேச்சும் இயற்கை விதிப்படி தான் இருக்கணும். உங்களுடைய நம்பிக்கைகளும் இயற்கை விதிப்படி இருக்கணும். அப்போ தான் உங்கள் மனசில் அமைதி ஏற்படும். உங்கள் நம்பிக்கைகள் எல்லாமே வந்து இயற்கை விதிப்படி இல்லை, மூட நம்பிக்கைகளாக இருக்குது. நான் உயர்ந்த சாதி, கடவுள் தான் மனுஷங்களை படைச்சாரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது, அல்லது வந்து சமயம், சடங்கு, சம்பிரதாயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே மூட நம்பிக்கைகளாக இருந்ததுன்னா அந்த இயற்கை விதிமுறைப்படி செயல்படுகிற அந்த மூளை இருக்குல்ல, மூளையின் செயல்படாத அந்த மனசுக்கு அமைதி எப்படி கிடைக்கும்? அதனால் இயற்கையோடு இணைந்து வாழணும் அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? இயற்கை விதிமுறைப்படி வாழணும். இயற்கை விதிமுறைகளுக்கு இணங்க நமது நம்பிக்கை இருக்க வேண்டும். இயற்கை விதிமுறைக்கு முரணான நம்பிக்கைகள், அதாவது மூட நம்பிக்கைகள் நம்ம மனதில் இருந்தால் மனசில் அமைதி இருக்காது. அப்போ பேச்சில் பாதுகாப்பு இருக்கணும், மூட நம்பிக்கைகள் இருக்கக்கூடாது. ஒரு அறிவுபூர்வமான ஒருவருடைய மனதில் மட்டும்தான் அமைதி இருக்க முடியும். அமைதிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அது ரொம்ப மதிப்பு நிறைந்தது. ஒரு அறிவுபூர்வமான வாழ்க்கை வாழ வேண்டும். சும்மா வந்து சம்பிரதாயம், சடங்கு, சாதி, உயர்ந்த சாதி அப்படின்னா அந்த மூளை அதெல்லாம் அதுக்கெல்லாம் வந்து ஒத்துக்காது. அது அமைதியின்மையை தான் ஏற்படுத்தும். இப்போ வந்து சாதி ஒரே இப்போ கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சாதி சண்டைகள் அது இது நடந்துகிட்டு இருக்கும். நீ அந்த சாதி இந்த சாதியும் பார்த்தா அந்த ஒரே சாதி சண்டைகள் அடிக்கடி சண்டை நடந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த வாழ்கிற பகுதியிலே அமைதி இருக்காது. அதுவே இப்போ பாருங்கள், இந்த சாதி சண்டைகள்லாம் இல்லை பாருங்கள். மனிதர்களுக்கு அந்த சாதி உணர்ச்சியெல்லாம் குறைஞ்சிருச்சு. மனிதர்கள் மனிதர்களை நேசிக்க பழகிட்டாங்க, நாகரிகமாக வாழ பழகிட்டாங்க. இன்றைக்கி பாருங்கள் அமைதி இருக்குது. அப்போ அந்த மாதிரி இந்த மாதிரி மூட நம்பிக்கைகள் தான் கடந்த காலத்தில் வாழ்க்கையிலையும் அமைதி இல்லை, மனதிலையும் அமைதி இல்லை. இன்றைக்கி பாருங்கள் மூட நம்பிக்கைகள்லாம் ரொம்ப குறைஞ்சிருச்சு, ரொம்ப குறைஞ்சிருச்சு. அதுக்கு தகுந்தாற் போகிற வாழ்க்கையிலையும் அமைதி இருக்குது, மனசுலேயும் அமைதி இருக்குது. அதனால் மன அமைதியை பெறுவதற்கு தியானம் பண்ணாதீங்க. நமது பேச்சை திருத்திக்கணும், நமது வாழ்க்கை முறையை திருத்திக்கணும், பகுத்தறிவுப்படி வாழணும். அறிவுபூர்வமாக வாழ்ந்தால் மட்டும்தான் மனசில் அமைதி கிடைக்கும். ஏன்னா மன அமைதி என்பது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு மதம் உங்களுக்கு மன அமைதியை கொடுத்து விடாது. ஒரு சாதி வெறி உடையவர்களுக்கு அமைதி கிடைக்காது. சாதி வெறினாலே அது வந்து அமைதி இல்லாமல் தான் போவோம். சாதி வெறி உடைய ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஒரு மதவெறி நிறைந்த ஒரு மனிதரின் வாழ்க்கை எப்படி இருக்கும்? அமைதியாக இருக்காது. ரொம்ப ஆபத்து நிறைந்ததும் அழிவை நோக்கி செல்வதால் அதுபோல் தான். அப்போ மதவெறி, நமக்கு மதத்தின் மீதான நம்பிக்கையும் சரி, சாதி நம்பிக்கை, மூட நம்பிக்கை, அப்படி இது எல்லாமே பார்த்திங்கன்னா மனசில் அமைதி இல்லாமல். அப்போ நல்ல பண்புகளை கற்றுக்கணும், அறிவுபூர்வமாக வாழணும், பகுத்தறிவுப்படி வாழணும். அப்போ தான் மனசில் அமைதி வரும். அப்படி இருக்கும்போது நம்ம தியானம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. தியானம் பண்ணுற நேரமும் நமக்கு மிச்சமாயிடும்.